ஏன்னா அது பொருளாக தானே பார்க்குறாங்க. காசு போட்டு வாங்குவாங்க, ஃபேஷனுக்காக வாங்குவாங்க, குழந்தை வளரணும் அப்படி வாங்குவாங்க. அப்படி விளாடி எல்லாம் அனிமல்ஸ் are treated Mahatma Gandhi சொன்னார். ஆனால் அந்த மகாத்மா காந்தியை மடித்து பாக்கெட்டில் வச்சுக்க விருப்பப்படுறோம். ஆனால் அவரோட
அது மட்டும் இல்லாம சும்மா போறவங்களே வந்துட்டு தெருநாய் போயிட்டு கடிக்குது கொல்லுது. அப்ப அதெல்லாம் பத்தி என்ன சொல்றீங்க? இப்போ நாய் வந்து ரொம்ப விசுவாசமானது.
பொதுமக்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எச்சரிக்கைன்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க.
சும்மா உண்மையாவே சும்மா போற ஒரு குழந்தைய நாய் கடிக்குது சார், அது வெறி பிடிச்சதுனால கடிக்குதா? Yaazh Tamil நேயர்களுக்கு வணக்கம். செல்ல பிராணிகள்னா எல்லாருக்கும் பிடிக்கும். செல்ல பிராணிகளை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில பேரு ஆசைக்காக செல்ல பிராணிகளை பணம் கொடுத்து வாங்கி அதை சரியா பாத்துக்க முடியாம, பாத்துக்க தெரியாம, அதுக்கு நோய் வந்தாலோ சிரமமா இருந்தாலோ சாலை ஓரமா இல்ல ஏதாவது ஒரு இடத்துல விட்டுடுவாங்க. இந்த மாதிரி செல்ல பிராணிகளை மீட்டெடுத்து அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணி ஊனமுற்ற விலங்குகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற voice for voiceless founder Ashok Raj sir நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
Yaazh Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
சார், உங்களை பத்தின விஷயங்களை ஒரு சின்ன இன்ட்ரோவா கொடுங்க சார்.
என் பேர் Ashok Raj. பேசிக்கலாக நான் ஒரு சிவில் இன்ஜினியர். இந்தியாவோட மற்ற எல்லா மாநிலத்திலையும் வேலை செஞ்சுருக்கேன். கடைசியாக வெளிநாட்டில் கூட வேலை செஞ்சேன். வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து விடுமுறைக்காக வரும்போது தான் இந்த விலங்கு சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிற ஒரு சூழல் வந்தது. அப்படி தான் வந்து இப்போ இந்த அனிமல் ஃபீல்டுக்கே நான் வந்தேன்.
ஓகே, எப்படி சார் சிவில் இன்ஜினியர்ல இருந்து voice for Voiceless pet லவரா எப்படி ஆனீங்க?
அனிமல் லவர் இல்லை இந்த அனிமல் ஃபீல்டு அப்படின்றது ஒரு தனிப்பட்ட ப்ரொஃபஷன் கிடையாது. எல்லா மனசுலேயும் எல்லாரோட மனசுலேயும் இருக்கிற ஒரு இரக்க குணம் இருக்கும், இருக்கணும். அப்படி எனக்கும் இருந்திருக்கு. விலங்குகளுக்கு வந்து காப்பாற்ற ஆள் இல்லை, அதாவது அதுக்கு நோய் வாய்ப்பட்டாலோ இல்லை அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலோ அதுக்கு குரல் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னும் போது அதை பார்த்து இலகிய மனசு இருக்கவங்க யாராக இருந்தாலும் இறங்கி செய்யணும்னு நினைப்பாங்க. அப்படி தான் நானுமே இறங்கி செஞ்சேன். என்னை பொறுத்தவரையும் இதில் நான் இறங்கி நான் இதை வந்து ஆரம்பித்தேன் அப்படின்றதெல்லாம் விட அவங்களோட சூழல், இப்போ இருக்கிற சூழல் வந்து என்னை இந்த ஃபீல்டுக்கு வந்து கொண்டுட்டு வந்துருச்சு. சரி நீ வா எங்களை காப்பாற்று அப்படின்னு அவங்க தான் என்னை கூப்பிட்ட மாதிரி தான் நான் இதை வந்து பார்க்குறேன்.
எத்தனை பிராணிகள் இது வரைக்கும் ரெக்கவர் பண்ணியிருப்பீங்க? டாக் இல்லாம, கேட் இல்லாம, மற்ற விலங்குகளா இருந்தாலும் எவ்வளவு ரெக்கவர் பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும்?
இல்லை, எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் வந்து ஒரு முக்கியமாக வந்து இந்த நாய்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்படுது. மனிதர்களோட இந்த பாப்புலேஷனில் இன்க்ரீஸில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து நேரடியாக வந்து நாய்கள் தான். ஏன்னா அவங்க வந்து மனிதர்களோட ஒன்றி இருக்க விலங்குன்றதுனால அவங்க வந்து இந்த அதிக வாகனம் நெரிசலில் வந்து விபத்துகள் உள்ளாகிறதும், அப்புறம் இந்த குடிநீர் இல்லாமல் உணவு இல்லாமல் கஷ்டப்படும் போது நோய்வாய்ப்படும் போது எதிர்ப்பு சக்திகள் கம்மியாகி நோய்வாய்ப்படுறது, இதே மாதிரி நேரடியாக பாதிக்கப்படுறது நாய்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாடுகள். மாடுகள் பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து மனிதனோட வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த வாழ்வாதாரம் நினைக்கிறத விட அது ஒரு உயிர்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப இப்போ கம்மியாயிடுச்சு. ஏன்னா
மாடுகளையுமே மீட்டு எடுத்திருக்கீங்க. இப்ப மாடுகள்லாம் வீட்டுல வளர்க்குற விஷயம் தானே, அதையுமே விட்டுடுறாங்களா?
ஆமாம், இப்போது மாடுக்கு வந்து உரிமையாளர் இருப்பாங்க. நம்ம வந்து வீடு உரிமையாளர் உள்ள விலங்கு, உரிமையாளர் இல்லாத விலங்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம ஒரு சில டைம் நினைச்சிடறோம் மாடு தானே உரிமையாளர் இருப்பாங்க அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி அப்படி இல்லை. அந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பாலை கறந்துக்கிட்டு அவங்க ரோட்டில் விட்டுடுவாங்க. இன்றைக்கி pondicherry யில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடத்து மாடுகள் வந்து அப்படியே தெருவில் தான் கட்டி போட்டிருக்காங்க. அதுக்குன்னு தனியாக ஷெல்டர் கிடையாது. ஓப்பன் பிளேஸ்லேயே இருக்கும், வெயிலும் மழையிலும் அப்படியே இருக்கும். அப்புறம் ரோட்டில் அது மேயும் போது இப்போ பார்த்தீங்கன்னா நகரத்தில் வந்து புல் இருக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ அங்கே இருக்கிற நெகிழிகள்லாம் சாப்பிட்டு உடல் உபாதை வரும். அந்த உடல் உபாதை உள்ள பாலை தான் நம்மளும் குடிச்சு நமக்கும் உடல் உபாதை வருது. அப்படி வந்து அந்த நகரத்தில் அந்த மாடுகள் நடந்து போகும்போது வாகனம் அடிபட்டு கால் உடைஞ்சி அதெல்லாம் ஆகும்போது உரிமையாளர் அதை வந்து சரி பண்ணணும்னு எண்ண மாட்டாங்க. ஏன்னா அதை வச்சிருந்து அதுக்கு மருத்துவ உதவி செய்யறது வந்து இவங்களோட அதோட இன்கம் வந்து ஈடாகாது. அதாவது ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு வர்த்தக ரீதியாக தான் அந்த மாடை வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு நம்ம செலவு பண்ண முடியாதுன்னும் போது நேராக அது வந்து கறிக்கு அனுப்பிடுற அவ்வளோ தான் வருது. அப்போது ஒரு மாடு வந்து இன்னும் ரொம்ப பாதிக்கப்படுது. அதோட வாழ்நாள் முழுக்க மனிதர்களுக்கு தான் குட்டிக்காக ஈன்ற பாலை இந்த மனிதர்களுக்கு கொடுத்துட்டு கடைசியில் அந்த பால் தர முடியாது அப்படின்ற சூழல் வரும்போது அதே மனிதர்கள் வந்து அடுத்த நொடி யோசிக்காம அதை கறிக்கு அனுப்புகிற சூழல் தான் வந்து இங்கே இருக்கு. இப்போ மனிதனை நம்பி மனிதனை வந்து கடைசி வரை நம்புற பல உயிரினங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து மனிதர்களால் துரோகம் இழைக்கப்பட்ட சூழல் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
இப்போ வந்துட்டு இந்த வாய்ஸ் ஃபார் Voiceless வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படியும் வந்துட்டு நிறைய சவால்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது ஒரு சமயத்துல வந்து இதை விட்டுட்டு போயிடலாம், வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். எப்படி சார் இது வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்கிறீங்க?
கண்டிப்பாக அதெல்லாம் வந்திருக்கு. சவால்கள் இல்லாமல் இல்லை, வாழ்க்கையே ஃபுல்லாக சவால் தான். இப்படி பல விலங்குகள் வந்து முதல்ல நாங்கள் எடுத்தோம். கூட இருந்த பல பேரெல்லாம் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து சில சில மனஸ்தாபத்தினால எல்லாரும் போயிட்டாங்க. அதுமாரி பல வருத்தமான விஷயம்லாம் வந்தது. ஏன்னா வாடகைக்கு நாங்கள் ஒரு இடம் எடுத்தோம், நிறையா விலங்குகள் வச்சுருந்தோம். எங்களோட வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ்ஸோட மொதல் கேஸ், மொதல் ஹீரோ லாசர் அப்படின்னு ஒரு நாய் நெல்லித்தோப்பில் புழு பிடிச்சி போய் கிட்டத்தட்ட சாவ போகிற நிலைமையில இருந்தான். டிவைடர் பக்கத்தில் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தான். புழு பிடிச்சி போய் யாரும் கண்டுக்காம அப்படி அவனை எடுத்தோம், அவனை மீட்டோம், அங்கே வச்சிருந்தோம். அவனுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தோம். அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். அதுமாரி அப்புறம் செல்வி ஒன்று முருகம்பாக்கத்தில் எடுத்தோம். 2 கால் வேலை செய்யாமல் தேய்ச்சிக்கிட்டு இருந்தது, அதை எடுத்தோம். அதுக்கு அவ்வளோ ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு நிம்மதியை கொடுத்தோம். 2 வருஷத்துக்கு மேலே அப்புறம் நோனாகுப்பத்தில் பஸ் ஏறி ஒரு நாயோட கால் உடஞ்சி அவன் பேர் வந்து நோனாங்கின்னு வச்சு அதையும் வச்சு மீட்டுட்டு இருந்தோம். இப்படி பல நாய்களை வச்சு நம்ம மீட்டுட்டு இருக்கும்போது நம்ம கூட இருந்தவங்களே வந்து ஒரு சில காரணத்துக்காகவோ சுயநலமா அப்படின்லாம் தெரியல, பட் சில மன வருத்தமான விஷயங்கள்லாம் வந்து எல்லாம் பிரிஞ்சு போகும்போது அந்த விலங்குகள்லாம் எங்கே எடுத்துகிட்டு போக முடியாத சூழல் வரும்போதெல்லாம் மனம் வலிச்சிருக்கும், எங்கடா கூட்டு போக போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களாம் பொருள் கிடையாது, நமக்கு வேணும்னா வச்சுக்கிறதுக்கும் வேணான்னா எடுத்துகிட்டு போய் எங்கேயா வைக்கிறதுக்கும். அப்போ அவங்கள வைக்கிறதுக்கு இடம் இல்லாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போல்லாம் தனியாளாக கஷ்டப்பட்டேன். கூட இத்தனை பேர் இருந்தும் 1008 கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இந்த விலங்குகள் வரும்போது எல்லாரும் ஒன்றா நின்று இருந்திருக்கணும். ஆனால் யாரும் நிற்கலை. இன்னைய வரையும் அந்த விலங்குகள்லாம் வந்து எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அதில் ஒருத்தவங்க லாசர் இறந்துட்டான், செல்வி இறந்துருச்சு, அப்புறம் நொணாங்கி இறந்துட்டான், இன்னும் எவ்வளோ எவ்வளோ விலங்குகள் என்னை கடந்து போயிட்டே இருக்கும். என் மேலே நம்ம மேலே அவ்வளோ அன்பு, நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருந்த அந்த விலங்குகளை நம்ம அனாதையாக விட்டுட்டோன்ற மனவழிகள்லாம் இருக்கும். இதெல்லாம் கடந்து பல அனுபவங்கள்லாம் வந்து பல துரோகங்களையும் பார்த்து பல வழிகளையும் பார்த்து இன்னைக்கு வந்து இந்த வாய்ஸ் ஃபார் Voiceless இது வந்து ரன் பண்ணிகிட்டே இருக்கோம்னா இது ஒரு பெரிய சவாலான விஷயம். கண்டிப்பாக வந்து இது எனக்கு தெரிஞ்ச வரையும் என்னோட முயற்சியோ இல்லை என்னோட முழு ஈடுபாடு இதெல்லாம் விட அவங்க வந்து இவன் தான் சரியான ஆளாக இருப்பான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு அவங்க நினச்சி என்ன உபயோகப்படுத்திக்கிறாங்க தான் நான் நினைக்கிறேன். இல்லைனா எங்கேயோ வந்து வெளிநாட்டில் சவுதி அரேபியாவில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்த என்ன இன்னைக்கு இங்கே இந்த நாய்களோடையும் பூனைகளோடையும் இந்த விலங்குகளோடையும் என்னோட பர்சனல் லைஃப் எல்லாத்தையுமே விட்டுட்டு இவங்களுக்காக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க என்ன உபயோகப்படுத்திக்கிறாங்க, அவங்களுக்காக கண்டிப்பாக வந்து அவங்க அன்புக்கு நான் வந்து தலைவணங்கி அவங்களுக்கு கடைசி வரையும் நான் வந்து சர்வீஸ் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு திடமான ஒரு முயற்சி எடுத்து தான் இந்த வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ்ஸை நான் இன்னை வரையும் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
இவ்வளோ சேவைகள் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க சார். இந்த விஷயங்களுக்கு மக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டும் ரெகக்னைசேஷனும் கிடைச்சிருக்கா?
இப்போ முதல்ல சொன்ன மாதிரி இங்கே விலங்குகள்னு பார்த்தா மனிதன் மனிதனுக்கு தேவையான விலங்குகள், தேவையில்லாத விலங்குகள் ரெண்டு கேட்டகரி பிரிச்சிடுறாங்க. அது ஒரு உயிராக பார்க்கறதில்ல, மனிதனுக்கு லாபம் தர வேண்டிய விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா நாய்ன்றது தேவையில்லாத விலங்கா இப்போ கருதப்படுது. ஏன்னா அப்போ வந்து நாய் தேவையில்ல விலங்கு, அதோட விசுவாசம் அன்பெல்லாம் தேவைப்பட்டுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நாயை ஹேண்டில் பண்ணும்போது நிறைய பேரோட அங்கீகாரம் இல்லை, எதிர்ப்புகளே நமக்கு நேரடியாக வருது. அதே நேரத்தில் நல்ல மனம் உள்ளவர்கள் நமக்கு எப்பயுமே support பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட ஆதரவுகள்லாம் இல்லாமல் நமக்கு இது நடக்காது. முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்ம செய்கிற செயல் இருக்குல்ல, துணிஞ்சு நம்ம செய்கிறோம்ல, அந்த உயிர்களுக்காக இறங்கி செய்வோம். ஏன்னா முதல்ல நான் கூட கொஞ்சம் தயக்கம்லாம் பார்த்துட்டு ஒரு பார்த்தா யாராவது என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது நம்ம இறங்கி செய்யும்போது அதை பார்த்து மாறினவங்க பல பேர். இன்னைக்கு நம்மளோட வெற்றி, நம்ம சொன்ன வாய்ஸ் ஃபார் Voiceless இத்தனை வருஷம் நடத்தினதுனால பெருசாக வாய்ஸ் ஃபார் Voiceless முன்னேறலனா கூட, ஆனால் நம்ம பல மனிதர்களை வந்து உயிர்நேயவாதிகளாக மாற்றிருக்கோன்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைய வரையுமே பல பேரோட ஆதரவு இல்லாமல் நம்ம வந்து இதை ரன் பண்ணிட்டு இருக்க முடியாது.
நீங்க இது வரைக்கும் மீட்டெடுத்ததுலேயே மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை பத்தி சொல்லுங்க சார்.
மறக்க முடியாத ஒரு சம்பவம் கிடையாது, தினம் தினமுமே ஒரு மறக்க முடியாத சம்பவங்கள் தான். வலியும் வேதனையுமான இதுங்க தான். யாரோ வளர்க்குறாங்க, அதை ரோட்டில் விட்டுறாங்க, அதோட நன்றியை அதோட பாசத்தை இதெல்லாம் மறந்து விட்டுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் மீட்கிற எல்லா நாய்களுமே அடுத்த அது வலியில் வேதனை இருக்கும்போது நம்ம அதுக்கு உதவிக்கரம் நீட்டும் போது அது என்ன பண்ணிடுது, உடனே நம்ம நம்பி நம்ம மேலே முழுசாக பாசம் வச்சிருது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒயிட்டின்னு ஒரு நாய் ரோட்டில் விடப்பட்டது தான், அதை வச்சுருந்தோம். அது வந்து கடைசியில் வந்து சிடி வந்துச்சு.
கருணை கொலை பண்ண சொன்னாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், கடைசி வரையும் நம்ம எப்படியாவது அதுக்கு வந்து முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அப்புறம் கொடுமையாக இருந்துச்சு. அது பேர் நான் இப்போ வரையும் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு அதோட தாக்கம், அது வந்து நம்ம மேலே வச்சுருந்த பாசம், நம்பிக்கை. அப்புறம் ஆறுசாமின்னு ஒரு puppy ஒன்று, ஏன்னா அதுக்கு முன்னாடி பிறந்த 5 பேர் அது சாவடிச்சுட்டு அப்புறம் தான் வந்துச்சு. அதனால் ஆறுசாமின்னு பேர் வச்சோம்.
ஓ,
அந்த puppy ஒன்று இருக்குது. அப்புறம் ஒரு பொமேரியன் ஒன்று ஃபுல்லாக புழு பிடிச்சி வளர்த்து விட்டது. அந்த பொமேரியன் அது பொதுவாக வளர்த்து ரோட்டில் விடுறது தான் இப்போ சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
வளர்த்து ரோட்ல விட்டுட்டாங்க. ஓகே.
ஏன்னா அது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஏன்னா அது பொருளாக தானே பார்க்குறாங்க. காசு போட்டு வாங்குவாங்க, ஃபேஷனுக்காக வாங்குவாங்க, குழந்தை வளரணும் அப்படி வாங்குவாங்க. அப்படி விளாடி எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன குறைகள் வரும்போது அதை ரோட்டில் விட்டுடுவாங்க. நேற்று வரையும் நல்ல உணவு ஏசியில் இருந்து ஒரு பாசமான ஒரு சூழலில் வாழ்ந்த ஒரு நாயை வந்து திடீர்னு நம்ம ரோட்டில் விடும்போது அது வந்து திணறும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ரோட்டில் வண்டி வரும், எப்படி வண்டியை கிராஸ் பண்ணணும்னு தெரியாது, சோறு கிடைக்காது, மற்ற நாய்கள்லாம் துரத்தும், இப்படி கொடுமையை அனுபவிக்கும். என்னை பொறுத்தவரையும் அந்த நாய் இறந்துட்டா ஒரே வழியோட போயிடும். ஆனால் இதேமாரி ரோட்டில் விடுறது தினம் தினம் வழியை வந்து கொடுக்கும். அப்படி பல நாய்களை நம்ம ஒரு சிலர் தான் மீட்க முடியும். ஏன்னா ஒரு சிலர் தான் நமக்கு தகவலே வரும், எல்லாம் தகவல் வராது. அப்படியே நினைச்சாலும் நமக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்கணும், இடம் இருக்கணும், வசதிகள் இருக்கணும். ஏன்னா இவனுங்க வாங்குவாங்க, விட்டுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிடும்.
ம்
இப்படி பல மீட்டப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ரோட்டில் நாய், வீடு இல்லாத நாய்களே வண்டியில் அடிபடும் போது கால் உடைஞ்சு போயிருக்கும். கால் வந்து ஏன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் லைட்டாக ஒரு நாயை ரோட்டில் அது கிராஸ் ஆகும்போது இடிச்சிச்சுன்னா அது நரம்பு கட் ஆயிடுச்சுன்னா பேரலைஸ் ஆகிடும். பேரலைஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், நம்ம பார்க்குறோம், கடந்து போயிட்டே இருக்கும். ஆனால் அது என்ன ஆகும், அது தேய்ச்சி தேய்ச்சி நடந்து அது கால் காயமாகி புழு பிடிச்சி அப்புறம் ஒரு கொடுமையான ஒரு மரணத்தை தான் அது தழுவும்.
ம்
அப்போ அதெல்லாம் எடுத்து அது காலில் மறுபடியும் வர வைக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விலங்குகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, மீட்கவே முடியாத, சரியே பண்ண முடியாத பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் முக்கியமாக பேரலைஸ் ஆகிடும், சரி பண்ண முடியாது.
ம் ஓ
ஸ்பைனல் உடஞ்சிருச்சுன்னா அது பண்ண முடியாது. இன்னும் ஒரு சில டெல்லி வைரஸ் நோய்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து மறுபடியும் அவங்களை வந்து மீட்டெடுக்க முடியாது. இப்படி நம்ம எடுத்ததில் அந்த பொமேரியன் அதோட தாக்கம், ஏன்னா அது வந்து முதல் பயத்தில் எங்களுக்கு கடிக்க தான் வந்தது, வலை போட்டு தான் பிடிச்சோம்.
ம் ஓ
அதுக்கப்புறம் அது எங்கள் மேலே வச்சுருந்த பாசம், அளவில்லாத பாசம். ஒரு எல்லாரும் பொதுவாக என்ன நினைப்பாங்க, சின்ன குட்டியை எடுத்தால் தான் நல்லா பழகும், அப்போ தான் நம்மக்கிட்ட அன்பாக இருக்கும் அப்படின்னு.
ம்
ஒன்றுமே இல்லாத அனாதையாக இருக்கிற ஒரு வலியோடு இருக்கிற வேதனையோடு இருக்கிற ஒரு நாய்க்கு நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு போட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களை வந்து முழுசாக நம்பிடும். இன்னை வரையும் அப்படி தான் நாங்கள் மீட்டுட்டு இருக்கோம். இந்த பொமேரியனாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த செல்வின்ற நாயாக இருந்தாலும் பேரலைஸ் ஆனது, பேரலைஸ் ஆயிடுச்சுல அந்த நாயாக இருந்தாலும் சரி, கடைசியாக ஒரு பூனை ஒன்று அது வளர்த்து விட்டது தான் போல், அது எல்லா நாயும் துரத்துதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மீட்டு எடுத்து வந்து கொடுத்தாரு, அதையும் வச்சுருந்தோம். என் வாழ்க்கையில் அப்படி ஒரு பூனையை நான் பார்த்தது கிடையாது. அழகாக என் மேலே வந்து கொஞ்சிக்கிட்டு என் மேலே வந்து என்னை வந்து வேலை செய்ய விட, இப்படி ஃபோனை நோண்டிட்டு இருந்தால் உள்ளே வந்து அதை அப்படியெல்லாம் இது பண்ணி படுத்தா என் மேலேயே என்னை ஒட்டிக்கிட்டு வந்து அப்படி படுக்கும். அப்படி ஒரு அருமையான பூனையை பார்த்ததே கிடையாது. ஆனால் அதுவும் வந்து இறந்துருச்சு. வெளியில் வரும்போது நாய் கடிச்சு இறந்துருச்சு.
ஓ.
இப்படி இழப்புகள் வந்து அடுத்தடுத்து பல இழப்புகள் தான், எல்லாமே வலிகள் தான். யாரோ வளர்த்த அந்த நாய்களை நாங்கள் பாசம் கொடுத்து பார்க்கும்போது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் அடுத்த மரணம். இதில் உயிரை கொடுத்து நம்ம வைத்தியம் பண்ணும்போது அந்த வைத்தியம், அந்த மருத்துவம் வந்து ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் இறக்கும்போது அந்த வலிகள்லாம் இருக்கும். தோனின்னு ஒருத்தவன், தோனின்னு ஒரு நாய் தர்மபுரியில் ரெஸ்கியூ பண்ணோம்.
ம்.
அவனுக்கு தலையில் இந்த இடத்துல பெரிய ஓட்டை, கால் வேலை செய்யலை, கண்ணும் தெரியல, அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வரான். பக்கத்து பக்கத்து பக்கத்தில் வீடு, போக போக எல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அவன் ஒரு வீட்டுக்கு போகிறான், தேய்ச்சிக்கிட்டே போகிறான், கண்ணு தெரியல, அவன் மேலே மறுபடியும் தண்ணி ஊற்றுறாங்க. அப்புறம் மறுபடியும் அடுத்தது போகிறான். இது பார்க்கும்போது ரொம்ப கொடுமையாக இருந்தது. வெயில், அந்த வெயிலையும் நம்ம அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன், ஒன்றுமே இல்லை.
ம்.
அதோட வலி வேதனையும் தெரிஞ்சுக்கணும்னா அந்த இடத்துல நம்ம இருந்து பார்க்கணும். நம்ம அந்த சூழலில் இருந்தால் எப்படி இருப்போம்னு யோசிச்சாலும் அது வலி வேதனையும் தெரியும். அதேமாதிரி ஒரு சூழல் அவனை தூக்கணும். அவன் பேர் தோனின்னு வச்சுருந்தோம். அப்புறம் அவனை எடுத்து அதெல்லாம் இது பண்ணி அப்புறம் கொஞ்சம் அவனுக்கு கண்ணையும் தெரிய ஆரம்பிச்சு, பட் கால் வந்து வேலை செய்யாது. அவனை வச்சிருந்து அப்புறம் அவனுக்கு கிட்னி ப்ராப்ளம், ஏகப்பட்ட பிரச்சனைலாம் இருந்தது. ஆனால் அவனோட மரணத்தை வந்து ஒரு நல்ல மரணமாக அமைச்சதில் எங்களுக்கு உண்மையிலுமே பெருமை. இப்படி பல விலங்குகளுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல மரணத்தை தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
பிறப்பு இறப்பு எல்லாத்துக்கும் பொதுவு தான். நம்மளும் பிறக்க போகிறோம், இறக்க போகிறோம். ஆனால் அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கிற அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை தாங்க அது எப்படி அமையுதுன்றதை பொறுத்து தான். அது நமக்காக இருந்தாலும் சரி, விலங்குகளுக்காக இருந்தாலும் சரி. தேசத்தந்தை மகாத்மா காந்தி இந்த நாட்டின் பெருமை அங்கு நடத்தப்படும் விலங்குகள் பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்றார். The greatness of a nation is judged by the way the animals are treated, Mahatma Gandhi சொன்னார். ஆனால் அந்த மகாத்மா காந்தியை மடிச்சு பாக்கெட்ல வச்சு விருப்பப்படுறோம், ஆனால் அவரோட கொள்கையை காத்துல விட்டுறோம். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. அப்படி அந்த தோனி இப்போ இதேமாரி ஒன்று ஒன்று நம்ம மீட்கும் போது ஒன்று ஒன்று வழிகள் தான். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, ஒருத்தர் சித்தரானா பாசமாக வச்சிருப்போம், உயிர் அவன் நம்மள அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருப்பான். கடைசி இது வரையும் முயற்சி வரையும் காப்பாற்றணும்னு நினச்சி அவன் செத்துருவான். அடுத்ததை நம்ம அவனுக்காக அழுவுறதுக்கோ நேர வந்து அவனுக்காக சிந்திக்கிறதுக்கோ முடியாமல் அடுத்து இன்னொரு கேஸ். இப்படி வந்து அழுது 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 மனமும் ரணகலமாயிடுச்சு. அதனால் ஒரு ஒரு ரெஸ்கியூமே வேதனைகள் தான். ஒரு ஒரு அன்பையும் வந்து கடந்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறோமே என்ற வழிகளும் வந்து இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து என் ஃபோனில் கேலரி எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா திடீர்னு அவர்களோட முகம் வரும்போது டக்குன்னு அந்த ஞாபகம் வந்துடும். அது போச்சுன்னா அடுத்த வேலையை பார்க்க முடியாது, டக்குன்னு அதுலேருந்து வெளியே வந்து அடுத்தடுத்து இதேமாரி பல அன்புகளை வந்து இழந்துட்டு தான் இருக்கும். வேடிக்கையான விஷயம் என்னன்னா, எல்லா அன்பையும் ரோட்டில் போட்டுட்டு நம்ம வீட்டில் என்ன தான் தேடிட்டு இருக்காங்கன்னு புரியல.
சார், இப்போ நீங்க பேசுன வரைக்கும் நாய்கள் பற்றி தான் அதிகமா பேசியிருக்கீங்க. வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ்ல வந்து இவ்வளோ நாய்கள் வந்து மீட்டெடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கீங்க. மற்ற விலங்குகள்லாம் எதுவும் மீட்டெடுக்கிறது இல்லையா, இல்ல நாய்கள் தான் அதிகமா வருதா சார் அங்க?
எல்லாமே விலங்குகள் தான். இதில் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறது நாய்கள் தான். ஏன்னா மற்ற விலங்குகள் அப்படின்னா மாடும் நம்ம சரி பண்ணியிருக்கோம், குதிரை கூட சரி பண்ணியிருக்கோம், மற்ற பறவைகள் இது எல்லாமே வந்து நம்ம மீட்டிருக்கோம்.
ஓ, குதிரை.
ஆனால் அதிகமாக பாதிக்கப்படுறது நாய்கள். அப்புறம் உரிமையாளர் இல்லாத விலங்கு, வீடு இல்லா விலங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய், பூனை இது வந்துடும்.
ம். ம்.
அதில் வந்து நாய் தான் அதிக வெறுக்கப்படுது, அதிக மக்கள் மனிதர்களால் இப்போ பாதிக்கப்படுது, ரோட்லேயே இருக்குது, சர்வே பண்ணுது. அதனால நாய்கள் வந்து நம்ம அதிகமாக எடுக்க வேண்டிய சூழல் வந்துடுது. இப்போ மாடு அடிபட்டுச்சுன்னா அது ஒரு உரிமையாளர் இருப்பாங்க. எப்பயுமே மாடு ஏதாவது அடிபட்டது அப்படின்னா பல இடத்துல மாடுகள் அடிபடும். ஏன்னா நகரத்தில் மாடுகள் வந்து வாழ வேண்டிய சூழல் கிடையாது.
பெருகி இருக்கும் மக்கள் தொகையிலையும் வாகன நெருக்கடியிலையும் கண்டிப்பாக மாடுகளும் தான் பாதிக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா மாடு அடிபட்டிருந்தாலோ இல்லை எங்கேயாவது கன்று போட்டு, எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு மாடு வந்து அது ஒரு குட்டி போடுறதுக்கு பாதி வந்து வெளியே வந்து நிற்கிதுன்னு ஒருத்தவங்க நமக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதே மாதிரி இலகிய மனசு இருக்கவங்களும் அது கஷ்டப்படுறதையும் பார்த்து நமக்கு கூப்பிடுவாங்க. கூடுமான வரையும் வந்து நம்ம உரிமையாளரை போய் ரீச் பண்ண தான் பார்ப்போம். மாடுன்றது லார்ஜ் அனிமல், அதை ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
அப்போ உரிமையாளர் இன்னொன்று வந்து அதுலேருந்து லாபம் சம்பாதிக்கிறவங்க அந்த உரிமையாளர் தான். ஏன்னா நிறைய இடத்துல இப்போ அதிகமாக இப்போ ஃபயர் ஸ்டேஷனோட முக்கியமான வேலை அப்படின்னா அப்போ தான் குடிசை வீடுலாம் இருந்தது, அவங்க வந்து தீ அணைக்கிற மாதிரி இருந்ததாக இருந்தது. இப்போ அதிகபட்சமாக அவங்க வந்து செய்கிற வேலையே வந்து வாய்க்காலில் விழுந்த மாடுகளை மேய்க்கிறது தான். அப்போ வந்து மீட்கும் போதெல்லாம் வந்து உரிமையாளர் வந்து எதுவும் தெரியாத மாதிரியே இருப்பாங்க, அங்கேயே தான் இருப்பாங்க. ஆனால் நான் உரிமையாளர் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஏதாவது திட்டுவாங்க இல்லை வழக்கு பதிஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மீட்டதுக்கப்புறம் அப்படியே நைஸாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி தான் வந்து அவங்களோட மனநிலைமை வந்து வந்துருச்சு. ஆனால் அதுக்கு உரிமையாளர் இருப்பாங்க, அது அடிப்பட்டாலும் அவங்க காப்பாற்றணும். ஆனால் நாய்களுக்கு அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. விசுவாசமான விலங்கு, அது ஒரு காரணம்.
இப்போ வந்து நாய்கள் வந்து விசுவாசமான விலங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ சமீப காலத்துல வந்து சென்னையில வந்து பள்ளி படிக்கிற குழந்தை ஒன்று வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது தெருநாய் வந்துட்டு அது மேல வந்துட்டு போராடினது இது பண்ணதெல்லாம் வந்துட்டு சர்ச்சையாயிருக்கு. அது மட்டும் இல்லாம சும்மா போறவங்களே வந்துட்டு தெருநாய் போயிட்டு கடிக்குது கொள்ளுது. அப்ப அதெல்லாம் பத்தி என்ன சொல்றீங்க? இப்போ நாய் வந்து ரொம்ப விசுவாசமானது, தெருநாய் வந்து ரொம்ப பாசத்துக்கானது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? அப்ப இதெல்லாம் எந்த பக்கத்துல சேர்த்துக்கிறது?
இந்த சும்மா போனவங்களெல்லாம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா? பார்த்து பார்த்து சொன்னீங்களா இல்லைன்னா கேள்விப்பட்டு சொன்னீங்களா?
இல்ல, கேள்விப்பட்டது வந்த செய்திகள்லாம் அப்படி இருக்குல்ல.
ஓ, செய்தி தான் வரும்ல, நேரடியாக நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம சமூக வலைத்தளம் இருக்குல்ல, நல்ல விஷயமும் நல்லா பகிரப்படுது, இதேமாரி தவறான விஷயங்களும் ரொம்ப பகிரப்படுது. எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு நாய் வந்து ஒரு குழந்தையை கடிக்கும்போது இதை வந்து உலகம் ஃபுல்லாக, நாடு ஃபுல்லாக இதை வந்து இங்கே நடந்த மாதிரியே காட்டுவாங்க, சித்தரிப்பாங்க. உடனே இங்கே நாய்களுக்கு எதிரானவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்களா நாயால் எவ்வளோ இது பற்றியா, குழந்தை எப்படி கடிக்குது பற்றியா அப்படின்லாம் வந்து ஒரே ஒரு இங்கே ஒரு கான்ட்ரவர்சி நடக்கும். நாய்க்கு எதிரான ஒரு கருத்துக்கள் வந்து இங்கே வந்து பரவும். இது வந்து அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம பார்த்தோமா அப்படின்னா நம்ம பார்த்துருக்க மாட்டோம். முக்கிய காரணம் என்னன்னா, நாய்கள் சொன்ன மாதிரி ஒரு டொமஸ்டிக் அனிமல், மனிதர்களோட ஒன்றி இருக்கிற ஒரு உயிரினம். குழந்தைகள் பல, நான் என்கிட்ட என்னோட ஃபோனில் நிறைய கேலரியில் இருக்கும், குழந்தையும் நாயும் விளாட்றதெல்லாம் நானே எடுத்திருக்கேன். இங்கே இதே pondicherry யில் பல இடத்துல அதை விளாடும் போது நான் உடனே எடுத்துருவேன். ஏன்னா நமக்கு அது தேவைப்படுது, சாட்சி தேவைப்படுது. அது கடிக்கிறத வந்து எடுக்க முடியாது. கடிக்கிற நேரத்தில் போய் வீடியோ எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடிக்காது, நம்ம வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குது, நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அது வந்து நம்மளே கடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நாய்களை தூரம் வச்சு அதை அடிக்கிறதும், ஏன்னா பசங்க கல்லால் சும்மா போகிற நாயை கல்லால் அடிக்கிறது. என் வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தன் போவார போவார ஒரு குடும்பம் அடிச்சுக்கிட்டே போவானுங்க, போ இங்கே போ அப்படின்னு சம்முன்னு பயந்து தள்ளி தான் போகும். அதை நினைச்சா திருப்பி கடிக்கலாம். இப்போ அது வாய் இல்லைன்றதுனால ஏதாவது நம்ம செஞ்சுட்டு அது பின்னாடி அப்புறம் கடிக்குது அப்படின்ற சூழல் வந்துடுது.
ஆனா எல்லா நாய்களும் அப்படி இருக்கிறது இல்ல. எல்லா நாய்களும் வந்து சீண்டனாதான் கடிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. சும்மா உண்மையாவே சும்மா போற ஒரு குழந்தைய நாய் கடிக்குது சார். அது வெறி பிடிச்சதுனால கடிக்குதா இல்ல வேற ஏதாவது காரணமான்னு கேக்குறேன்.
இப்போ அந்த குழந்தையை பற்றி நம்ம பேசுகிறோம், நாய் கடிச்சிருச்சு அப்படின்ட்டு.
அந்த குழந்தைக்கு நாயால் மட்டும்தான் ஆபத்தா? வாகனத்தில் போகுது, டூ வீலரில் போகுது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது, அந்த குழந்தை இறந்துருது. நம்ம பார்க்குறோம் pondicherry யிலே எவ்வளோ குழந்தைகள்லாம் வந்து ஒரு குழந்தை ரெட்டியார்பாளையத்தில் தலைநசிங்க சத்து ஒரு பேனர் வச்சாங்க. பேனர்லேருந்து தவிர்க்கிறதுக்காக ஒருத்தர் ஒன்வேல வந்த ஒருத்தர் நவுறாரு. அப்போ எதிரில் குழந்தைய கூட்டு போன அப்பா அந்த குழந்தை வந்து மண்ணு சரிக்கு அவங்க கீழே விழுறாங்க. அப்போ பின்னாடி இருந்து வந்த பஸ் வந்து குழந்தை நசுங்கி செத்துருச்சு. இது எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கும்? அந்த குழந்தை மரணிச்சே போயிடுச்சு. தவமாதவம் இருந்து பெற்றாங்களா? இது ஒரு உதாரணம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், பல உதாரணம் நம்ம ஊரில் நடந்தது. ஏன்னா நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குழந்தை வந்து ஒரு நாய் வந்து குழந்தைய கடிச்சதை பற்றி பேசியிருக்கேன், நான் இங்கே நடந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ அந்த பேருந்து எல்லாத்தையும் நிறுத்திட்டோமா?
இல்ல.
ஓடிட்டு தானே இருக்கு. வாகனம், இருசக்கர வாகனம் ஓடிட்டு தானே இருக்கு. பேனரை வைக்கிறத நிறுத்திட்டோமா? செத்து போன ஒரு குழந்தைக்காக நம்மளை மாற்றிக்க மாட்டோன்றோம். ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்றதுக்காக அந்த நாயை வெறுக்கிறதோ இல்லை அதை ஒதுக்கணும்னு நினைக்கிறதோ இல்லை அழிக்கணும்னு நினைக்கிறதோ எந்த விதத்தில் நாய் கொலைக்கு கொலையே தீர்வு கிடையாது. ஆனால் ஒரு கடிக்கு கொலை எப்படி தீர்ப்பாகும்? முக்கியமாக நாய் கடிக்கிறதை பற்றி பேசிட்டு இருக்கோம். கடின்றது வலிதான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு கோபத்தை வந்து நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா கையால் அடிப்போம், இல்லை வாயால் பேசுவோம், இப்படிலாம் செய்வோம். ஆனால் நாய்களுக்கு வந்து அது எதிர்ப்பை வந்து வாயால் மட்டும்தான் காட்ட முடியும். அப்போ ஒரு கடிச்சிட்டாலோ இல்லை ஏதோ ஒன்று வந்து வாயால் தான் காட்டும். கூடுமான வரையும் நாய்கள் வந்து கடிக்காது. அது அந்த சூழலுக்கு நம்ம கொண்டு போயிடும். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இதுமாரி காணொலியெல்லாம் வரும். ஒரு குழந்தைய வந்து, ஏன்னா நீங்கள் வேற எங்கேயோ பார்த்தது சென்னையில் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, கேரளாலேயும் ஒரு சம்பவம் நடந்தது.
ம்
அது நானே சொல்கிறேனே. ஒரு குழந்தை உள்ளே போகுது, உடனே ஒரு நாய் வந்து போகுது, இன்னொரு நாய் போகுது, எல்லாம் துரத்துது, கடிக்குது.
ம்
அதுவும் வந்து வைரலாக தான் ஆச்சு. நாய்கள், அதாவது வீட்டு விலங்குக்கும் வனவிலங்குகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. வனவிலங்கு அப்படின்னா மனிதர்கள்ட்ட தள்ளி இருக்கிற ஒரு இதுதான் வந்து வனவிலங்கு. இப்போ மனிதர்களோட பாண்டிங் இல்லை, அது வனவிலங்கு. வீட்டு விலங்குன்னு ஏன் சொல்றேன்னா, மனிதர்களோட பாண்டிங்ல இருக்கிறது தான் வீட்டு விலங்கு. வீட்டு விலங்கு வந்து மாடு, ஆடு, கோழி, நாய்கள் உட்பட நம்ம வீட்டு விலங்கா வச்சிருந்தோம். அந்த பாண்டிங் போகும்போது, மனிதனோட இருக்கிற இணக்கம் போகும்போது அந்த வீட்டு விலங்கு வனவிலங்கு ஆவறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அந்த சாத்தியக்கூறுகளை உருவாக்குறதே நம்ம தான். இது கேரளால அதிகம் நடக்குது. நாய்கள்லாம் வெறுக்கிறதும் அதை துரத்துறதும் இது பண்றதும் தொடர்ந்து நேற்று வரையும் கூடயே வச்சுக்கிட்டு இருந்துட்டு கூடயே பழகி இருந்துட்டு அன்பை மட்டுமே நம்மளை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு உயிரினத்தை திடீர்னு வெறுத்து அந்த நம்மளோட இருக்கிற அந்த பிணைப்பை எடுக்கும்போது அது வந்து மனிதனை பார்த்தா பயப்படுது. அப்ப மனிதனையும் அது ஒரு ஆபத்தான விலங்கா பார்க்குற ஒரு சூழலை நம்ம உருவாக்கினா அது கடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்க தான் செய்யும்.
கோவத்தையும் வலியையும் வெளிப்படுத்துறதுக்காக அது கடிக்குதுன்னு சொல்றீங்களா?
கோபம் வர்றதுக்கான அவசியமே கிடையாது. இயற்கையாக விட்டு அது வேலையை பார்க்கும். நாய்கள் மட்டுமே மனிதனை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஏன்னா நம்ம நாயை பற்றி நாயை அச்சுறுத்தலை பற்றி பேசிட்டு இருக்கும்போது, ஏன்னா இன்னைக்கு அதுதான் எல்லாமே பெருசாக பேசி இந்தியாவிலேயே ஏதோ பெருசாக இப்போ நாய்கள் பிரச்சனை பற்றி தான் பேசுகிற மாதிரி பார்லிமெண்ட் வரையும் பேசிகிட்டு இருக்கோம் நாய்கள் பிரச்சனையை பற்றி. ஆனால் அதுக்கு முன்னாடி நாய்களோட வரலாறு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம ஆதி காலத்திலேருந்து வரும்போது, ஆதி காலத்திலிருந்துன்னு நம்ம காட்டுவாசியாக இருந்ததுலேருந்து நமக்கு அடுத்தடுத்த பரிமாணம் நம்ம வரும்போது நமக்கு தேவையான விலங்குகள்லாம் நம்ம அடுத்தடுத்து கூட்டுட்டு வந்துகிட்டே இருந்தோம். அப்படி பார்த்தோன்னா நம்ம அந்த ஆடு மாடு கோழி எல்லாம் நமக்கு தேவைப்பட்டது, நம்ம கொண்டுட்டு வந்துகிட்டே இருந்தோம். ஆனால் நாயை ஏன் கொண்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த நாய் வந்து அவ்வளோ அன்பு, அதோட பாசம் வந்து மனிதனுக்கு அப்போ தேவைப்பட்டுச்சு. ஏன்னா இப்போ ஒரு வேட்டையாட போறான்னா நாயை கூட்டு போவோம், கூடயே கூட்டு போவோம். அவனுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறது நாய் தான், அவனுக்கு விசுவாசமாக இருக்கிறது நாய் தான், அவனை பின்தொடர்றது நாய் தான், எல்லாமே அப்படிதான். அப்படிதான் நாய் வந்து தேவைப்படுது. அப்போ அப்பையிலிருந்து அவன் அந்த நாயை கூடயே வச்சிருந்து வச்சிருந்து அதோட வேட்டை குணத்தை மறக்க வச்சிட்டோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டெல்லாம் போட்டு தான் வச்சிருந்தோம். நம்மளே சாப்பிடலனா கூட நாய்க்கு சாப்பாடு போட்டு தான் மனுஷன் வச்சிருந்தான். இன்னைக்கு ஜென்ரேஷன்ஸ் மாறி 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 இன்னைக்கு வந்து மனிதனோட மனநிலை சுருங்கி போச்சு, மனிதாபிமானமும் சுருங்கி போச்சு. அப்போ நாய்கள் வந்து தேவையில்லாத விலங்கு அப்படின்னு அவங்களோட தப்பாக நினச்சிக்கிறாங்க. நினச்சா நினச்சிக்கிட்டோம், அது அவங்களோட பிரச்சனை. ஆனால் நீ தானே வழி வழியாக கூப்பிட்டுட்டு வந்தது, அதோட பழக்க வழக்கத்தெல்லாம் மாற்றிட்ட, சாப்பாடு ஒன்றை நம்பியே இருக்கிற சூழலுக்கு உருவாக்கிட்ட.
ம்
இன்னைக்கு அதுக்கு சாப்பாடும் போடாமல் தண்ணியும் கொடுக்காம இருந்தால் அது ஒரு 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 அக்ரஸிவாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தானே. ஆனால் இதுவரையும் ஆகலை.
ம்
நம்ம நினைக்கிறோம் தெருநாயின்னு சொல்கிறோம், ரொம்ப ரொம்ப தப்பு. அது தப்பு இல்லை, அவலம் கூட சொல்லலாம். அது தெருநாய் கிடையாது, நாட்டு நாய்கள்.
புரியுது.
உங்களால் தெருவில் விடப்பட்டது. இன்னைக்கு வெளிநாட்டு நாய்களும் தெருவுக்கு தான் வருது.
ம்
அப்போ அதுவும் தெருநாய் தான். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து அது தெருநாயின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அது நாட்டு நாய்கள் தெருவில் விட்டுட்டேன். போய் தெருவில் விட்டதுக்கப்புறம் அப்போ என்ன பண்ணுச்சு, சோறு போடாமல் விட்டுட்டு அப்போ என்ன பண்ணு, நீ சாப்பிட்ட மீதி மிச்சத்தை சாப்பிட்டுட்டு இருந்தது. அப்புறமும் சுத்தன்ற பேரில் பெரிய குப்பை தண்ணி வச்சுட்டு அப்போ அது ஏறி அதையும் எடுக்க முடியாத சூழலுக்கு உருவாக்கிட்டேன். பாக்கியா தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு, அதையும் அண்டர் கிரவுண்டு போட்டுட்டு அதையும் மூடிட்டோம். தண்ணியும் கிடைக்கல. அது என்னதான் செய்யும்? எல்லா விதத்துலையும் அதோட சோர்சஸ் எல்லாத்தையுமே மூடிட்டா அது என்னதான் செய்யும்? பசி எடுத்தா நமக்கே வெறி தானே பிடிக்கும், அதுக்கு வராதா?
சார், இப்போ இந்த ஹியூமன் டாக் கான்ஃப்ளிக்ஸ்க்கு என்னதான் சார் தீர்வு? ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட்ல வந்து அனிமல் லவர் ஒரு விஷயம் வந்து பதிவு பண்றாங்க, அதுக்கு ஆப்போசிட்ல டாக் ஹேட்டர்ஸ் வந்து இது அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி பதிவு பண்றாங்க. இதுக்கு என்னதான் சார் தீர்வு ஃபைனலா?
ஹியூமன் dogs கான்ஃப்ளிக்ட்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடிக்காமல் ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ஸ்ன்ற ஒரு பெரிய வட்டத்துக்கே வந்துடும். ஏன்னா இங்கே நம்ம சிட்டியில் நம்ம dogs ஐ பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அந்த ஃபாரஸ்ட் பார்டரில் இருக்கவங்களாம் வைல்டு அனிமல்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ஸ் இதை பற்றி இதுக்கான தீர்வு அப்படின்னா நம்ம ஆழ் மனசில் ஒன்றை மட்டுமே பதிய வைக்க வேண்டும். இந்த உலகம் அனைத்து உயிருக்குமானது. இங்கே எல்லா உயிருக்கும் வாழ்கிறதுக்கு உரிமை இருக்குது. Rights for food, right for water, right for shelter, right for medication. உணவு உரிமை, நீர் உரிமை, அப்புறம் மருத்துவ உரிமை, தங்குமிடம் உரிமை, தங்குமிடம் நில உரிமை, இது எல்லா உயிர்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. அதை நம்ம ஆழ் மனசில் கொண்டுட்டு வந்தாலே அதுங்களுக்கும் இங்கே ரைட்ஸ் இருக்குன்னும் போது நம்ம அதுங்களுக்கு எந்த தொந்தரவுமே பண்ணாமல் நம்ம எப்படி வாழ்க்கையை கொண்டு போகணுன்றதை நம்ம சிந்திச்சாலே இந்த கான்ஃப்ளிக்ஸ் முடிஞ்சிடும். பொதுமக்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எச்சரிக்கைன்னு கூட நீங்கள் நினைச்சுக்கோங்க. இந்த வெளிநாட்டு நாய்கள் நாய் வளர்த்து நாய்களை வெளியில் விடுறது தவிர்த்துங்க. நாயை வளர்க்குறதுக்கு முன்னாடி, நாயை எடுக்கிறதுக்கு முன்னாடி குழந்தை ஆசைப்பட்டுச்சு, குழந்தைக்கு விளையாட்டு பொம்மாண்டு கிடையாதுங்க, அது ஒரு உயிர். அப்புறம் நான் ஒரு கௌரவமானவன், நான் பணக்காரன், நான் ஒரு காஸ்ட்லியான டாக் எடுத்து வச்சுக்கிட்டாதான் எனக்கு கௌரவம் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துருங்க. அது ஒரு உயிர், அது பொருள் இல்லை. உங்களால் அதோட கடைசி மூச்சு வரையும், ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் அந்த டாக் எடுத்துட்டீங்கன்னா அது உங்களை முழுசாக நம்புது. உங்கள் பசங்க கூட இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு வேறு எங்கேயா போயிடுவாங்க, அவங்களுக்கு வாய் இருக்குது போய்ச்சிப்பாங்க. ஆனால் இந்த நாய்கள், இந்த விலங்குகள், பெட் உங்களை நம்பி இருக்கிற அந்த விலங்குகள் வந்து உங்களையே நம்பி இருக்குது. கடைசி மூச்சு வரையும் நோய்வாய்ப்பட்டுடுச்சு, எங்களால் பார்த்துக்க முடியல, நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், நான் படிக்க போகிறேன், அப்புறம் வயசானவங்க இருக்காங்க, வீட்டில் குழந்தை பிறந்துருச்சு, இந்த காரணத்தெல்லாம் முன்னாடியே யோசிச்சுட்டு நீங்கள் நாய் எடுக்காமல் வளர்க்காமல் இருக்கிறதே நல்லது. இல்லை நாய் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா கடைசி மூச்சு வரையும் அது எப்படி உங்கள் வயசானவங்க அப்பா அம்மாவை கடைசி மூச்சு வரையும் பார்த்துக்கணும். ஏன்னா அதையுமே இப்போ அவங்களையுமே இப்போ விட்டுடுறீங்க, பட் நாயை விட்டுடாதீங்க. ஏன்னா இங்கே நாய்ங்களுக்கு பாதுகாக்கிறது எதுவுமே கிடையாது. கடைசி மூச்சு வரையும் நாயை பாதுகாப்பேன் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால், உறுதியாக இருந்தால், ஏன்னா இன்றைக்கி வெளிநாட்டுக்கு கூட நாய் எடுத்துகிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. எங்கள்கிட்ட கேட்கும்போது நாய் வெளிநாட்டுக்கு போகிறேன் பார்த்துக்க முடியலன்னா அதுக்கான வழிமுறைகளை சொல்லி எடுத்துகிட்டு போக வச்சுருக்கோம். அப்படி இருந்தால் மட்டும் நாய்களை எடுங்க. அப்புறம் உங்கள் பகுதியில் நாய்கள் எங்கேயாவது குட்டி போட்டுச்சு அப்படின்னா அது தொல்லையாக இருக்கிற அந்த குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வேறு எங்கேயாவது தூக்கி போகிறத தவிர்த்துருங்க. அதை விட பெரிய கொடுமையான செயல் எதுவுமே கிடையாது. அதை எடுத்து விட்டிங்கன்னா அது அம்மா வந்து குட்டியை தேடும், அப்புறம் மடியில் பால் கட்டும், அப்புறம் மன உளைச்சலாகவும் வெறி பிடிக்கும், அதுக்கப்புறம் நாய் கடிச்சிருச்சு, வெறி பிடிச்சிருச்சு, கடிச்சிருச்சுன்ற ஒரு ஒற்றை வார்த்தையோடு முடிச்சிருவீங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் என்னென்ன பாவம் பண்ணீங்க இதை பற்றிலாம் யாருக்கும் தெரியாது, அதுவும் சொல்ல போகிறது கிடையாது. அதனால் நாய் குட்டி போட்டுச்சுன்னா, ஏன்னா நீங்கள் உங்கள் குழந்தைய வந்து யாராவது தூக்கி போட்டாங்கன்னா எப்படி உங்களுக்கு வலிக்குமோ அதே தவிப்பு இருக்குமோ, அதே அதுவும் தாய் உள்ளத்தோடு தான் இருக்கும், அதே தாயோட வலி தான் அதுக்கும் இருக்கும். அதை தூக்கிட்டு போய் விடுறது இதெல்லாமே முற்றிலுமாக தவிர்த்துக்குங்க. கூடுமானவரையும் உங்கள் பகுதியில் இருக்கவங்களாம் ஒன்று சேர்ந்து அதுக்கு கருத்தடை பண்ணி உங்கள் பகுதியை செக்யூர் பண்ணுங்க. ஏன்னா கருத்தடை எந்த அளவுக்கு முக்கியம்னா, நீங்கள் கருத்தடை பண்ணீங்கன்னா அந்த நாய்கள் மற்ற நாய்களை அதை எடுத்துக்க கூடாது. ஏன்னா நாய்கள் டெரிட்டோரியல் பேஸ்ட் அனிமல்ஸ், பிராந்திய அடிப்படையில் உள்ள ஒரு விலங்கு, மற்ற நாய்களை உள்ளே விடாது. அந்த இடத்த நீங்கள் நாயை எடுத்துட்டேன்னா நம்ம சேஃப் ஆகிட்டோம்னு நினச்சிங்கன்னா அது தவறான கருத்து. ஏன்னா இன்றைக்கி பல யூனிவர்சிட்டியில், பல காலேஜில், பல ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே என்ன பண்ணுறாங்க, நாய்களை சட்டவிரோதமாக அப்புறப்படுத்துகிற வேலை நடக்குது. இதன் விளைவுகள் என்னன்னா, வேறு செட் ஆஃப் நாய், அதாவது ஒரு வெற்று இடம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வேற ஒரு நாய்கள் வந்துடும். வேற ஒரு நாய்கள் வரும்போது அந்த நாய் அந்த இடத்துல பழக்கம் இல்லாமல் இருக்கும், பல நோய்களோட வந்து இது தீர்வு கிடையாது. கருத்தடை பண்ணிட்டுனா அந்த நாய்கள் இருக்கிற வரையும் நிம்மதியாக இருக்கும், மேற்கொண்டு மற்ற நாய்களை விடாது. ஸோ இதுதான் வந்து நீங்கள் தீர்வை தேடி போகணுமே தவிர அந்த குட்டிகளை தூக்கி எங்கேயோ விடுறதோ, இல்லை அந்த நாய்களுக்கு விஷம் வைக்கிறதோ, இல்லை அடிக்கிறதோ, துன்புறுத்தோ, இதெல்லாம் தீர்வு கிடையாது. இதெல்லாம் மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். ஒரு பொதுமக்களாக, ஒரு நல்ல குடிமகனாக, ஒரு நல்ல மனிதனாக இருக்க முயற்சி பண்ணுங்கள்.